என்னை மாற்றும் காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.
சூப்பரா இருக்குடி அம்மா இந்த ட்ரெஸ் உனக்கு. என் கண்ணே பற்றும் போல இருக்கு. ஆமா, இந்த தாவணி உனக்கு யார் வாங்கி கொடுத்தா? நல்லா இருக்கே. பாட்டி, அது அது வந்து ஃபர்ஸ்ட் மாதம் சேலரி போட்டாங்கல்ல, அதில் சேலரியோட சேர்த்து இந்த மாதிரி ட்ரெஸ்ஸும் வாங்கி கொடுப்பாங்களாம் முத முத சம்பளம் வாங்குறவங்களுக்கு. அதான் கட்டியிருக்கேன். நல்லா இருக்குடி அம்மா. சரி பாட்டி, நான் போயிட்டு வரேன், டைம் ஆயிடுச்சு. ம், பார்த்து பத்திரமா போயிட்டு வாமா. ஆ ஆ இடிச்சுக்கிட்டேன். என்னடி கீழே பார்த்து நடக்க மாட்டியா? பரவாயில்ல பாட்டி, வலிக்கல, நான் போயிட்டு வரேன். அடியே போகும்போதே தடுக்குது, கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு போ. விக்கி நமக்காக காத்துட்டு இருப்பாரே, லேட் ஆகக்கூடாது, நம்ம கிளம்பிடுவோம். என்னடி சொல்லிட்டு இருக்கேல, கொஞ்ச நேரம் உட்காரு, தண்ணி எடுத்து நிறைய குடிச்சிட்டு போவ. போகும்போதே தடுக்குது. பாட்டி அதெல்லாம் ஒன்றும் இல்லை பாட்டி, நான் போயிட்டு வரேன், எனக்கு நேரமாச்சு. சொன்னாலும் கேட்க மாட்டா. சரி பார்த்து பத்திரமா போயிட்டு வா.
மச்சி நல்லா யோசிச்சுக்கோ, பொண்ணை தூக்கி ஆகணுமா? டேய், நான் ஒரு முடிவெடுத்தேன்னா அதில் பின் வாங்கவே மாட்டேன். நேற்று என்னை எவ்வளோ அசிங்கப்படுத்தினாங்க, அதுக்கெல்லாம் திருப்பி பதிலடி கொடுக்க வேணாம். சரி மச்சி, அப்புறம் உன் இஷ்டம். பொண்ணு வந்ததுக்கப்புறம் மாறிட மாட்டியே. டேய் டேய், நான் என்ன அவளை தூக்கிட்டு போய் கல்யாணம் பண்ணி குடும்பமாக நடத்த போகிறேன்? ஒரு நாள் ஒரு நாள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு குப்பையை தூக்கி போடுற மாதிரி தூக்கி போட்டுருவேன்டா. டேய் டேய், ஓ மூஞ்ச யாரா கல்யாணம் பண்ணுவா? ஒன்று வந்ததுக்கப்புறம் அப்படியே எங்களுக்கும் கொஞ்சம் பிச்சு கொடுப்பியான்னு தான் கேட்டேன். உங்களுக்கு இல்லாமையாடா? நான் என்னெல்லாம் அனுபவிக்கிறேனோ அதெல்லாம் நீங்களும் அனுபவிக்கணும்டா. கவலையே படாத, நம்ம ஜமாய் பண்ணிடுவோம். அப்போ ஓகே மச்சி, ஒருத்தான சம்பவம் பண்ணுறோம் இன்னைக்கு. எனக்கு ஒன்று வேணும்னா அதை நான் எப்படியாவது அடையாமல் விட மாட்டேன்.
ஆ, இங்கே தானே வர சொன்னோம். ஆ, அது அங்க நிக்கிறா. ஐயோ, என் மது எவ்வளோ அழகு, பார்க்கவே சூப்பரா இருக்கா. ம், பார்த்துட்டே இருக்கலாம் போல இருக்கு. கொஞ்ச நேரம் இங்கே நின்று பார்க்கலாம்.
மச்சி, பொண்ணு வந்தாச்சு, வண்டி எடுறா. டேய் வாடா. ம் வர்றேன்.
ஹே, நீயா? என்ன என்ன பண்ற?
டேய் என்னடா பார்த்துட்டு இருக்க? அவளை பிடிச்சி உள்ள இழுத்து போடு. டேய் வாடி. டேய் அவளை விடுங்கடா. மது, மது,
மது, மதுவை மதுவை கடத்திட்டு போயிட்டான். இப்போ நான் என்ன பண்றது? மது கவலைப்படாத, நான் வந்துடுவேன். உனக்கு எதுவும் ஆகாது, தைரியமா இரு. இப்போ இப்போ என்ன பண்றது? பின்னாடி ஓடுவோமா? மது,
விக்கி,
ஆ?
என்னடா பல்ல காமிச்சிட்டு இருக்க? நான் அங்கிருந்து எல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தேன். சீக்கிரம் வண்டியில ஏறு, மதுவை காப்பாத்தணும்.
நீ வந்துட்டேலடா, இதுக்கப்புறம் மதுவை காப்பாத்திரலாம்.
டேய் ஐயோ, ஆனந்த கண்ணீர் விடுறதுக்கு இது நேரம் இல்ல. சீக்கிரம் வாடா, அவனுங்க போயிட போறானுங்க.
ஆ, ஏதோ வரேன்டா.
ஐயோ, என்னால நம்பவே முடியலடா. மது ஏன் மடியிலையா?
சீ, கையெடு கையெடு.
என்ன மது, எவ்வளோ பாசமா மடியில படுக்க வச்சிருக்கேன். ம், இப்படி கோவப்பட்டா என்ன அர்த்தம்? நீ பாட்டுக்கு தூங்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. ம்,
என்ன விடு, என்ன விடு.
ஏய் எங்க போற? கம்முன்னு இரு. இன்னைக்குன்னு பார்த்து எவ்வளோ அழகா வந்திருக்க. ம்,
டேய் என்ன விடுடா, என்ன விடு, என்ன விட்டுரு ப்ளீஸ்.
டேய் இன்னைக்கு செம்ம வேட்டை தான் போ.
ம்.
சீ, கையை எடுடா, கையை எடு. சீ, விடு.
ஏய், எங்க போற நீ?
யாராச்சும் யாராச்சும் ஹெல்ப் பண்ணுங்க. ஹெல்ப் ப்ளீஸ், ஹெல்ப் பண்ணுங்க.
யாரும் வர மாட்டாங்க.
டேய், என்ன விடு. உனக்கு கெஞ்சி கேட்குறேன், என்ன விட்டுரு.
அப்படியே சாஞ்சுக்கோ, இல்லைன்னா மயக்கம் போட வச்சிருவேன்.
காப்பாத்துங்க, காப்பாத்துங்க. விக்கி, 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 நான் இங்க இருக்கேன். விக்கி.
டேய், அவளை கத்தாம பாத்துக்கடா, வாயை மூடுடா அவ வாய. வந்துட்டாங்களா? டேய், அவனுங்க பின்னாடியே தான்டா வரானுங்க. நீ அவளை மயக்கம் போட வை, அப்பதான் நம்ம போக முடியும். இல்லைன்னா கத்தியே காட்டி கொடுத்துருவா. ஏய் ஏய், வாயை மூடுடி, வாயை மூடு.
ம், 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 விட்டுடு. ம்.
டேய், எதுக்குடா இப்ப இங்க நிப்பாட்டின?
இருடா, நீ வேற. எங்கிட்டு போனாங்கன்னே தெரியல. நம்ம பாட்டுக்கு பைக்கை போய்கிட்டே இருந்தா என்ன அர்த்தம்? எங்க போனாங்க என்ன எதுவுமே எனக்கு தெரியலடா.
ரவி, போகும்போதே யார்ட்டையாவது கேப்போண்டா, சிகப்பு கலர் கார் இந்த பக்கம் போச்சான்னு. வாடா, எனக்கு ஒவ்வொரு நிமிஷமும் பதறுதுடா.
அட இருடா, போவோம். ஊசி போட்டது வேற வலிக்குது. அந்த நர்ஸு நல்லா குண்டு குண்டுன்னு ஊசி எடுத்து ரெண்டு பக்கமும் குத்தி விட்டுருச்சுடா. பைக்கு வேற ஓட்ட முடியல.
ரவி, காமெடி பண்றதுக்கு இது நேரம் இல்லடா, சீக்கிரம் வாடா. அங்க என் மது என்ன கஷ்டப்படுறாலும் தெரியலடா.
எங்க போனாங்கன்னே தெரியாம எப்படிடா போவ?
அதுக்குன்னு இங்கேயே நிப்பியா?
கோவப்படாத மச்சி, இரு இரு, உனக்கு ஒரு நம்பர் வரும், அது என்னன்னு சொல்லு.
நம்பரா? என்ன நம்பர்டா?
அதான்டா அந்த பொறுக்கி பையன் நம்பர் தான். அவன் மொபைல் நம்பரு பசங்க கிட்ட கேட்டிருக்கிறேன், கேட்டு அனுப்புகிறேன் மச்சின்னு சொல்லியிருக்கிறானுங்க. அனுப்புனாங்கன்னா அந்த நம்பரை வச்சு லொக்கேஷன் வச்சு நம்ம கண்டுபிடிச்சி போயிடுவோம், சரியா?
இந்த வேலையை எப்படா பார்த்த?
அதுக்கெல்லாம் மூளை வேணும்டா. சும்மா உன்னைய மாதிரி அப்படியே பதட்டப்படுத்திக்கிட்டே இருந்தா வேலைக்கு ஆகுமா? ம், வந்துருச்சா வந்துருச்சா?
வந்துருச்சுடா.
ம், இந்த நம்பரை அப்படியே நம்ம இன்ஸ்பெக்டருக்கு அனுப்பு, அவரும் பின்னாடியே வந்துடுவார்.
டேய், போலீஸ்க்குலாம் ஏன்டா சொன்ன?
பின்ன நம்ம ரெண்டு பேரும் போய் ஃபைட் பண்ணி மதுவை அப்படியே காப்பாற்றிட்டு வரணும்னு நினச்சிட்டு இருக்கியா? இங்கே பாரு, எனக்கெல்லாம் செம ஃபீவரு, நூற்றி எட்டுக்கு மேலே போயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. இந்த ஃபீவரை வச்சுட்டுல என்னால் ஃபைட் பண்ண முடியாது, புரிஞ்சுதா? நமக்கு போலீஸ் ஹெல்ப் கண்டிப்பாக தேவைப்படும் மச்சி. இப்படியே பார்த்துட்டு இருந்தா என்ன அர்த்தம்? வா உட்காரு, லொக்கேஷனை கண்டுபிடிச்சு போவோம்.
சரிடா மது, கவலைப்படாத, நான் வந்துகிட்டு இருக்கேன். பயப்படாம தைரியமா இரு.
என்னடி மாட்னியா?
ப்ளீஸ் என்னை விட்டுரு. நான் என்ன தப்பு பண்ணேன்? என்னை ஏன் இப்படி கொடுமை பண்ற? என்னை விட்டுரு ப்ளீஸ்.
ஐயய்யய்ய, இந்தாம்மா, எப்ப பாரு அழுதுகிட்டே இருப்பியா நீ? உனக்கு நல்லா சிரிச்சு பேசவே தெரியாதா? அப்பதானே அப்படியே குதூகலமா இருக்கும். அதானே, எப்ப பாரு அழுதுகே இருந்தா எப்படி? கொஞ்சமாச்சும் சிரிச்சாத பேசு.
எனக்கு எனக்கு ரொம்ப பயமா இருக்கு. ப்ளீஸ் என்னை விட்டுரு.
ம் ம் மச்சி, இது தேராது. கடைசி வரைக்கும் இந்த அழுகு மூஞ்சியை தான் பார்க்கணும் போல இருக்கே. போயும் போய் இந்த அழுகு மூஞ்சியை வாடா புடிப்ப.
டேய், இவ அழுகதாண்டா அழகே. இவ சிரிச்சாலும் அழகு, முறைச்சாலும் அழகு, பேசுனா இன்னும் அழகு. அதனாலதான் இவகிட்ட எதோ இருக்கு மச்சி, அதான் என்னை அப்படியே அட்ராக்ட் பண்ணிக்கிட்டே இருக்கு. பாத்தியா உன் அழுகு மூஞ்சிய பார்த்து எப்படிலாம் என்னை கிண்டல் பண்றானே. கொஞ்சமாச்சும் சிரிமா. ம்
டேய், என் விக்கி வருவான்டா, உன்னை சும்மாவே விட மாட்டான். என் விக்கி வந்து என்னை காப்பாத்திட்டு போவான்.
ஆமா ஆமா, அவன் பெரிய ஹீரோ பாரு, உன்னை வந்து அப்படியே காப்பாத்திட்டு போக. இங்க பாரு, நீ இருக்கிற இடம் யாருக்குமே தெரியாது. நீயா ஒத்துக்கிட்டேன்னா உனக்கு கஷ்டம் இல்லை, அப்படி இல்லைன்னா.
மச்சி மச்சி, ஒரே ஒரு வாட்டி இவளை தொட்டுக்கிறேன்டா.
டேய், நான் தான்டா ஃபர்ஸ்ட், அதான் தான் சொல்லியிருக்கேன்ல, அதுக்கப்புறம் தான் நீ.
டேய் டேய் டேய், ஒரே ஒரு வாட்டிடா, அவ கையை மட்டும் அப்படியே தொட்டுட்டு ஓடி வந்துடுறேன். ம்
சரி சரி, ரொம்ப ஆசைப்படுற, ஆனா தொட மட்டும் தான் செய்யணும், வேற எதுவும் பண்ணிடக்கூடாது. ஏன்னா அவ எனக்கானவ, நான் தான் ஃபர்ஸ்ட் அனுபவிப்பேன்.
ஆ சரிடா சரிடா.
கடவுளே, என்னை காப்பாத்த எப்படியாச்சும்.
ஆரம்பிக்கலாமா?
என் பக்கத்துல வராத ப்ளீஸ், என்னை விட்டுருங்க. உங்களை கெஞ்சி கேட்குறேன்.
நீ கெஞ்சி கேட்டாலும் காலில் விழுந்தாலும் இங்கே உன்னை விடுற மாதிரி இல்லை. ஏன்னா நீ அப்படி இருக்க. எங்களுக்கு இன்னைக்கு எவ்வளோ சந்தோஷம் தெரியுமா? செம ட்ரீட்டு போ நீ எங்களுக்கு. ஒரே ஒரு வாட்டி உன்னை மட்டும் அப்படியே லைட்டாக தொட்டுக்கிறேன்.
டேய் வேணாம், என் மேல கையை வச்ச என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது.
ஏ போடி.
வேணாம் வேணாம்.
டேய் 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 மச்சி இருடா.
ஐயோ என்னடா ஒரு மூடுல போயிட்டு இருந்தேன்டா.
ம் வேணாம், அவ மேல ஒரு சுண்டு விரல் கூட படக்கூடாது. அதுவுமே நானாக தான் இருக்கணும்னு நினைக்கிறேன்.
அட என்னடா நீ. சரி அப்ப சட்டு புட்டுன்னு முடியே, எனக்கு அவசரம் தாங்கலை இல்ல.
இருடா, இப்பதானே தூக்கிட்டு வந்திருக்கோம். முத அப்படியே முழுசா அவளை பார்த்துக்கிட்டே இருக்கணும், அப்பதான்டா நல்லா இருக்கும். ம் சரி, நீ அவசரப்படுற, உனக்காக கொஞ்சம் சீக்கிரமா முடிக்கிறதுக்கு பார்க்குறேன். ம் நான் போய் ஃபர்ஸ்ட் ஃப்ரெஷ்ஷப் ஆயிட்டு வரேன்.
அதுக்கப்புறம் ஃப்ரெஷ்ஷாக ஆரம்பிக்கலான்றியா?
அவசரத்தை பாரு. இருடா, போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன். இவளை பார்த்துக்க.
நான் பார்த்துக்கிறேன்டா, எனக்கு அதை விட்டா வேற என்ன வேலை? நல்லா பார்த்துக்கிறேன்.
டேய், நான் இந்த பக்கம் போனதுக்கப்புறம் அவளை ஏதாச்சும் தொட்டா.
என்ன மச்சி, நான் போய் உனக்கு துரோகம் பண்ணுவேனா? எப்போவுமே உனக்கு மிஞ்சினது தான்டா எனக்கு.
ம் அந்த பயம் இருக்கட்டும், நான் போய் ஃப்ரெஷ் ஆயிட்டு வந்துடுறேன்.
விக்கி எங்க இருக்கீங்க? சீக்கிரம் வாங்க. நான் உங்களை முழுசா நம்புறேன். என்னை காப்பாற்ற நீங்க வருவீங்கன்னு எனக்கு தெரியும். அப்படி ஏதாச்சும் ஆயிடுச்சுன்னா நான் என் உயிரை விட்டுருவேன். இவங்க என்ன தொடுறதுக்கு முன்னாடியே நான் என் உயிரை விட்டுருவேன். என் உயிரும் உடலும் எல்லாமே உங்களுக்காக தான். ஏதாவது கடவுள் மேல சத்தியம். சீக்கிரம் வாங்க விக்கி.
ரவி, இங்கதான் லொகேஷன் காட்டுதாடா, வாடா உள்ள போய் அவனுங்களை அப்படியேவும். என்னடா பண்ணிட்டு இருக்க?
இருடா, லொக்கேஷன் தான் பார்த்துட்டு இருக்கேன். இங்கே தான் காட்டுது, ஆனால் இங்கே இல்லை.
ரவி விளையாடாதடா, கொஞ்சம் பாருடா.
பார்த்துட்டு தானே இருக்கேன், இரு. இங்கே காட்டல லொக்கேஷன், கொஞ்சம் தள்ளி தான் காட்டுது. எனக்கு என்னமோ அந்த நாலாவது வீடுன்னு தான் நினைக்கிறேன்.
டேய் என்னடா பேசுற? வீட்லயாடா கொண்டு போய் வச்சிருப்பானுங்க கடத்திட்டு போறவனுங்க.
கடத்திட்டு போகிறவனுங்க எங்கே வச்சுருந்தா என்னடா, நமக்கு தெரியாமல் வச்சுருக்கணும், அவ்வளோதான். வா அங்கே போய் பார்க்கலாம்.
இந்த போலீஸ் எப்படா வரும்?
ஏண்டா அப்போ நீ என்ன நம்பலை, போலீஸை தான் நம்புற?
என்ன ரெடியா?
மச்சி, நான் எப்போவோ ரெடி. ஐயா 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 ஐயோ, அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்காடா. சாப்பிட்டா விழுக்குன்னு உள்ள போகும் போல இருக்கே.
சாப்பிட்டுருவான்டா, விடுடா.
இங்க இங்க பாரு, என் பக்கத்துல வந்த நான் என்ன பண்ணுவேன்னு எனக்கே தெரியாது. நான் அமைதியா இருக்கேன்னு நீ என்ன வேணாலும் பேசலாம், ஆனா என் பக்கத்துல வந்து உன் கை என் மேல பட்டுச்சு.
பட்டுச்சுன்னா என்ன பண்ணுவ? ஏய், இங்க இருந்து நீ ஒன்னும் தப்பிக்க முடியாது, புரிஞ்சுதா? உனக்கு வேற வழியே இல்லை. எங்க கிட்ட நீ சரண்டர் ஆகி தான் ஆகணும். எத்தனை நாள் எத்தனை நாள் உன்னை தள்ளியே இருந்து பார்த்துருப்பேன். எப்படா இவளை அனுபவிக்கணும்னு அந்த ஏக்கம். நைட்டும் பகலுமா உன்னையே நினச்சிக்கிட்டு எத்தனை நாள் காத்துட்டு இருந்திருப்பேன். அந்த காத்திருப்புக்கு எல்லா பலனா இன்னைக்கு சேர்த்து மாத்தா எனக்கு நீ கிடைச்சிருக்க. சும்மா விடுவேனா? நான் உன்னை அடையணும்னு நினச்சிட்டா அதை அடையாம விடவே மாட்டேன். நீ ஒன்றும் கவலைப்படாத செல்லம். இன்னைக்கு ஒரே ஒரு நாள் தான். ம், எல்லாம் முடிஞ்சதுக்கப்புறம் உன்னை நானே உங்கள் வீட்டில் கொண்டு போய் விட்டுறேன். அதுக்கப்புறம் நீ அந்த விக்கியை லவ் பண்ணுவியோ விக்கியை கல்யாணம் பண்ணுவியோ, I don't care.
இங்க பாரு, நீ என்ன அடைஞ்சிடலான்னு நினைக்காத. இந்த உயிரும் இந்த உடம்பும் என்னோட விக்கிக்கு மட்டும்தான். அதுக்கு முன்னாடி நீ என்னை தொடணும்னு நினைச்ச என் உயிர் என்கிட்ட இருக்காது. நான் செத்ததுக்கு அப்புறம் தான் நான் உனக்கு கிடப்பேன். செத்த பணத்தை வச்சுட்டு என்னடா செய்வ?
நீ செத்தாலும் சரி உயிரோடு இருந்தாலும் சரி உன்னை விட மாட்டேன்டி.
விக்கி, எங்க இருக்கீங்க நீங்க? சீக்கிரம் வாங்க, எனக்கு ரொம்ப பயமா இருக்கு.
டேய், வெளியெல்லாம் போய் பார்த்துட்டு வந்துட்டியா? யாராச்சும் இருக்காங்களா? யாரும் இல்லை இல்லை நம்மளை ஃபாலோ பண்ணிட்டுலாம் வரல இல்லை யாரும். அப்புறம் பாதியில் வந்துக்கிட்டு என்னை டிஸ்டர்ப் பண்ணக்கூடாது.
அட, நான் போய் பார்த்துட்டு வந்துட்டேன் மச்சி. யாரும் இல்லை. இந்த பக்கம் யாரும் வரப்போறா? அப்படியே வந்தாலும் இது நம்மளோட ஃபார்மஸ், இதுக்குள்ள யாரும் வரமாட்டாங்க.
<laughs> ம் சரி, நான் போயிட்டு வந்துடுறேன் என்ன, அதுக்கப்புறம் நீ.
I am waiting.
டேய், எங்கடா அவள?
இங்க தான்டா நின்றுதா. அதுக்குள்ளேயும் மச்சி வெளியே போய் பாப்போவா?
சீக்கிரம் வாடா, தப்பிச்சு ஓடிட போறா.
காதலே, உன்னை மாற்றும் காதலே, எதையும் மாற்றும் காதலே, காதலே.